Hi friends, good evening. இது Saturday evening Sunday full day vlog பார்க்க போகிறோம். சாட்டர்டே வந்து ஊருக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டி அந்த மாதிரி கிளம்பியாச்சு. ஊருக்கு போகும்போது மணி எட்டு ஆயிடுச்சு. அடுத்த நாள் காலையில் நேரமே காலையில் சாப்பாட்டுக்கே வந்து நாட்டுக்கோழி ரெடி ஆகிட்டுருக்கு. நாங்கள் ஊருக்கு போனாலே வந்து நான் அவங்க சாப்பிட மாட்டாங்க, நாங்கள் போனால் மட்டும்தான் நான்வெஜ் எதுவும் செஞ்சு சாப்பிடுவாங்க. போனோடனே பாப்பா அவளோட ஆட்டத்தை ஆரம்பிச்சுட்டா. எங்கள் பூனைக்குட்டி வந் பூனை வந்து குட்டி போட்டிருக்கு, நாலு குட்டி போட்டிருக்கு. அது அது வந்துட்டு படாத பாடுபட்டுட்டு இருக்குது. குட்டி போட்டு என் பிள்ளைகிட்ட வந்து படாத பாடுபட்டுட்டு இருக்குது. அதை எடுக்க உள்ளே வைக்க, எடுக்க உள்ளே வைக்க, இதே வேலை அவங்களுக்கு பார்க்க பார்க்க ரொம்ப ஆசையாக இருக்குது. எங்களுக்கே வந்து அந்த குட்டியோட விளையாடும் போது ரொம்ப ஆசை, என்ஜாய் பண்ணி நாங்கள் விளையாண்டுட்டு இருந்தோம். போனோடனே ரெண்டு ஆட்டுக்குட்டி இருக்குது. அது ரெண்டும் மாட்டிக்கிச்சு இவகிட்ட. ஆட்டுக்குட்டியோட ஒன்றா இவ வந்து சுற்றிட்டு இருக்கான். ஒரு வாரம் முழுக்க நம்ம டவுனில் இருந்தாலும் அந்த வீக்கெண்ட் ஆச்சுன்னா நம்ம ஊருக்கு போகணும் அப்படின்னு தான் இருக்குது. இன்றைக்கி வந்து தோட்டத்தில் கொஞ்சம் வேலை இருக்குது. அத்தை மாமா ரெண்டு பேருக்குமே உடம்பு சரியில்லை. அதனால அவங்கனால வேலை செய்ய முடியாது. எங்கள் வீட்டுக்காரருக்கும் கையில் வந்து கொஞ்சம் ஃப்ராக்சர் ஆகிருக்கு, அவருனாலையும் கொஞ்சம் வேலை செய்ய முடியாது. இன்றைக்கி வந்து தோட்டத்தில் இருக்கிற வேலையை எப்படியாவது இன்றைக்கி ஒரு நாளில் முடிச்சுட்டு போனால் தான் அடுத்த வாரம் வர்ற வரைக்கும் அவங்க வந்து சமாளிக்க முடியும். பால்காரர் வர்றதுக்காக வெயிட்டிங். பால் வந்து கறந்துட்டாங்க அப்படின்னா நாங்கள் மாடெல்லாம் பிடிச்சிட்டு தோட்டத்துக்குள்ளே போயிடுவோம். இது நான் ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காகவே நான் வச்சு வளர்த்துன செம்பருத்தி செடி. அது எவ்வளோ பெருசாகிடுச்சு. பால்காரரும் வந்தாச்சு, பால் கறந்துட்டுருக்குறோம். கறந்துட்டு நம்ம தோட்டத்துக்குள்ளே போனோன்னா எப்போ வர்றோம் அப்படிங்கிறது தெரியாது. இங்கே போனாவே வந்து சோறு தண்ணி இல்லாமல் வந்து புள்ள வ நல்லா விளையாடும். டவுனுக்குள்ளே இருந்துட்டு கிராமத்துக்கு போனால் அதோட அதோட பழக்க வழக்கங்களே வேறு மாதிரி இருக்குது. அத்தை வந்து மாடு பிடிச்சிட்டு போகிறாங்க. இன்னும் வந்து பாதி மாடு நம்மளோட குளத்துக்குள்ளே கட்டியிருக்கு. அங்கே வந்து நிறைய மேவு இருக்குது அப்படிங்கிறதுனால அங்கே மேய்ஞ்சிட்ருக்கு. இது வந்து கறக்கிற மாடு அப்படிங்கிறதுனால நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்துடுவோம். மாட்டை கொண்டுட்டு போய் கட்டிட்டு தீனியெல்லாம் போட்டுட்டு இப்போ நம்ம தோட்டத்துக்குள்ளே வந்து வேலை செய்கிறதுக்காக போகிறோம். நம்ம வந்து பூஸ் வயல் நட்டு எடுத்தாச்சு. இப்போ வந்து ரெண்டாவது போகம் நம்ம பூசணிக்காய் செடி நட்டுருக்குறோம். இவ்வளோ நாளாக நம்ம வந்து செகண்ட் போகம் வந்து வெள்ளைச்சோளம் மக்காச்சோளம் அந்த மாதிரி தான் போடுவோம். இந்த டைம் தான் அவர் வந்து பூசணி நடு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைம் வந்து நட்டுருக்குறோம். செடியெல்லாம் நல்லாயிருக்கு. இது வந்து களை வெட்டிகிட்டு இருக்காங்க. ரெண்டு நாளாக களை வெட்டுறாங்க. களை வெட்டுறதுல வந்து கொஞ்சம் வந்து நின்றுச்சு. அதே அத்தை வெட்டிகிட்டு இருக்காங்க. கூட வந்து சேர்ந்து நம்மளும் வெட்டணும். அப்புறம் மணி பன்னெண்டாயிருச்சு களை முடியும் போது. சரி போய் சாப்பிட்டுட்டு வரலாம் அப்படின்ட்டு வீட்டுக்கு போய் எல்லோரும் சாப்பிட்டு, காலையில் சாப்பாடே பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு திரும்பவும் நமக்கு வந்து இங்கே வேலை இருக்குது. இது வாய்க்கால் வரப்பு எடுத்து கட்டி இதுக்கு வந்து தன் மருந்து விட்டு தண்ணி பாய்க்கணும். இன்றைக்கி ஃபுல் டே ஒர்க் அதுதான். ஊரில் இருந்து நாத்தனார் அவங்களும் வந்திருந்தாங்க. எல்லோரும் சேர்ந்து தான், எங்கள் சின்ன அத்தை எல்லோரும் சேர்ந்து தான் வேலை பார்த்துட்ருக்குறோம். எல்லாருமே வீட்டில் உடம்பு சரியில்லாதப்ப நம்மளும் போய் செய்யணும்ல.
என்னால் சுத்தமாக முடியல. இருந்தாலும் கொஞ்சம் கேப் கேப் இல்லை, அதனால வந்து சுத்தமாக முடியல. இருந்தாலும் சும்மா இருக்கக்கூடாதே அப்படிங்கிறதுக்காக நானும் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நானும் செஞ்சுட்டு இருந்தேன். இந்த வாய்க்கால் வரப்பு கட்டி இதுக்கப்புறம் வந்து தண்ணி பாய்க்கணும். அதனால் வந்து வரப்பு கட்டிகிட்டு இருக்கிறோம். கொஞ்ச நேரம் வேலை செய்ய, கொஞ்ச நேரம் எந்திரிச்சு நிற்க, இந்த மாதிரியே பண்ணிகிட்டு இருந்தேன். பட் நல்லா இருந்துச்சு அந்த எக்ஸ்பீரியன்ஸு. இதோட இதோட எஃபெக்ட் வந்து நாளைக்கு நாளான்னைக்கு ரெண்டு நாள் அந்த மாதிரி தான் தெரியும். காலெல்லாம் ரத்தம் கட்டிக்கும், நடக்க முடியாது. என்ன இருந்தாலும் நம்ம தோட்டத்தில் நம்ம வேலை செஞ்சு தான் ஆகணும். எனக்கு வந்து நாத்தனார் அவங்களும் வேலை செய்கிறாங்க. அவங்க வேலை செய்யும் போது நம்மளும் வந்து சும்மாவாக இருக்க முடியும்? என்னால் முடிஞ்ச வேலையை நானும் செஞ்சிட்ருந்தேன். ஆனால் பெண்டு கழண்டு விட்டுச்சு. இதுக்கப்புறம் இந்த இது கட்டி முடிக்கவே மணி மூணு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவர் எங்கள் வீட்டுக்காரர் வந்தார். மருந்தெல்லாம் கலக்கி அவர் வந்து தண்ணி விட்டுட்டு இருந்தார். அவர் அதிகமாக வேலை செய்ய முடியாது அப்படிங்கிறதுனால இங்கேருந்து மருந்து மட்டும் அளவாக எடுத்து பார்த்துட்டு இருந்தார். மதியம் எல்லாருமே சாப்பிடவே இல்லை. மதியம் சாப்பிடும்போது ரொம்ப கிறக்கமாயிடுச்சு. அதனால் அத்தை வீட்டில் போய் தயிர் மட்டும் போட்டு கரைச்சி கொண்டுட்டு வந்தாங்க. அங்கனையே உட்காந்து நாங்களும் சாப்பிட்டுட்ருக்குறோம். மணி அஞ்சு ஆயிடுச்சு. அஞ்சு மணிக்கு தான் மதிய சாப்பாடே நாங்கள் சாப்பிட்டோம். ஆனால் நல்லா இருந்துச்சு. மதியம் ரொம்ப பசி எடுத்து தயிர் சாப்பாடு சாப்பிடும்போது நல்லா இருந்துச்சு. அஞ்சு அஞ்சரை மணிக்கு வந்து தண்ணி கட்டி முடிச்சுட்டு குளத்துல கொஞ்சம் மாடெல்லாம் கட்டி இருந்துச்சு. அதுக்கெல்லாம் போய் தண்ணி காமிச்சு கட்டிட்டு வரலான்னு சொல்லிட்டு நானும் அவரும் மட்டும் போகிறோம். இதுதான் நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாப்பா பிறந்தப்ப நாங்கள் வாங்கின மாடு, நாட்டு மாடு. பாப்பாவுக்கு நாட்டு மாட்டு பால் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாடு வாங்கினோம். வாங்கிட்டு வரும்போது ஒரு கன்றுக்குட்டியோடு வாங்கிட்டு வந்தோம். இது வாங்கிட்டு வந்த ராசி என்னமோ நம்ம தோட்டத்தில் வந்து நிறைய நாட்டு மாடு பெருகுச்சு. நிறைய நாட்டு மாடை நம்ம வந்து விற்று விற்றுட்டோம், வளர்த்த முடியலைன்ட்டு. இப்போ வந்து இந்த நாலு மட்டும் இருக்குது. இதுக்கப்புறம் இதுதான் என் காஸ்டியூமு. காட்டுக்குள்ளே வேலை செய்யும் போது பவுடர்லாம் பூசிட்டு நல்லா நீட்டாக இருக்க முடியும். காலையிலேருந்து வேலை செஞ்சு டயர்டில் வந்து இந்த மாதிரி எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் எருமையும் தண்ணி கட்டுற வேலை இருந்துச்சு. அங்கேயும் எல்லாமே கட்டியிருக்கோம். இதெல்லாம் வந்து கறக்காத எருமைங்க. அதனால வந்து நம்ம குளத்துக்குள்ளே கட்டியிருக்கோம். அங்கேயே நல்லா மேய்ஞ்சிட்டு அங்கேயும் பக்கத்தில் குளத்துல வந்து தண்ணி குடிச்சுக்கும். அதனால நானும் அவரும் சேர்ந்து தண்ணி கட்டிகிட்டு இருக்கிறோம். நம்மக்கிட்ட வந்து ஆடு மாடு நிறைய இருக்குது. அது வந்து பார்க்கறதுக்கே அத்தை மாமா ரெண்டு பேர்த்துக்கும் கரெக்டாக இருக்கும். கறக்கிற மாடு மட்டும்தான் நம்ம வீட்டு பக்கம் கட்டியிருப்போம். இது வந்து சினையாக இருக்குது. கன்று போட்ட கன்று போடுற சமயத்தில் நம்ம வீட்டுக்கு எடு கட்டி கொண்டுட்டு போய் அங்கே கட்டி பத் பார்த்துக்குவோம். இதெல்லாம் வந்து கறக்காது அப்படிங்கிறனால இங்கேயே மேவு இருக்கனால மேவு கட்டிட்டு மேவு சாப்பிட்டுட்டு இங்கே வந்து தண்ணி குடிச்சுக்கும். ஒரு விவசாயியாக இருந்துட்டு ஆடு மாடு இல்லாமல் எப்படி இருக்க முடியும்? இதுதான் எங்களுக்கு வந்து அதிகபட்ச வருமானமே எங்களுக்கு ஆடு மாடு. அதுதான் நம்மளோட விவசாய தொழிலில் வந்து பாதி பங்கு ஆடு மாடுகளுக்கு தான் உண்டு.
இந்த கன்றுக்குட்டி வந்து பாப்பா பிறக்கும்போது கரெக்டாக இந்த கன்றுக்குட்டி பிறந்துச்சு. இதுதான் அந்த மாட்டோட ஃபஸ்ட்டு கன்றுக்குட்டி. அதுக்கு இப்போ கன்றுக்குட்டி வந்துடுச்சு. இதுக்கடையில் பிறந்த ரெண்டு கன்றுக்குட்டி இருந்து நம்ம வந்து விற்றுட்டோம். காளாங்கன்று ரெண்டு இருந்துச்சு, அது ரெண்டையும் விற்றுட்டோம். ஆனால் மனசே இல்லாமல் பார்க்க முடியாமல் தான் விற்றோம். இந்த மாட்டு மேலே எங்களுக்கு ரொம்ப பிரியம் இருக்குது. இந்த மாடு மட்டும் கடைசி வரைக்கும் நம்மளோட கட்டித்தரையிலே இருக்கணும். ஏன்னா பாப்பாவுக்காக வாங்கினது, அவளோட பேர் சொல்லிட்டு இந்த மாடு வந்து இருக்கணும். வாங்கிட்டு வந்ததுலேருந்து இந்த மாடு வந்து ரொம்ப ராசியான மாடு. அவர் எப்போவுமே இந்த மாட்டை பார்க்காம வந்து தாராபுரம் வரவே மாட்டார். ஈவ் ஈவினிங் எட்டு மணி ஆயிடுச்சு. நைட்டு வந்து சாப்பிட்டுட்டு கிளம்பலாம், உன் ஆட்டுக்குட்டிக்கெல்லாம் பாய் சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா போய் எல்லா ஆட்டுக்குட்டிகளுக்கும் பாய் சொல்லிகிட்டு இருக்கிறான். நைட்டு சாப்பிட்டு அப்படியே தாராபுரம் கிளம்பணும். அப்போ தான் மண்டே வந்து அவரும் டியூட்டிக்கு போகணும், நம்மளும் வந் பாப்பாவும் ஸ்கூலுக்கு கிளம்பணும். அதனால் சரி பாய் சொல்லிட்டு வர்றோம்மான்னு சொல்லி போய் பாப்பா ஆட்டுக்குட்டிகளுக்கெல்லாம் பாய் சொல்லிகிட்டு இருக்கிறான். அதை வந்து நான் எடுத்துகிட்டு இருந்தேன். அப்படியே நைட்டு சாப்பிட்டுட்டு எட்டு மணி ஆயி எட்டரை ஆயிடுச்சு. கிளம்பி நம்ம தாராபுரம் ரீச் ஆகிட்டோம். பக்கத்து வீட்டு அக்கா வந்து ஒரு பூனைக்குட்டி கேட்டிருந்தாங்க. அதுக்காக பூனை ஒரு பூனைக்குட்டி மட்டும் பிடிச்சிட்டு வந்தான். அதை வந்து எப்போவுமே பாப்பா சென்டரில் தான் உட்காந்துருப்பான். இப்போ பூனைக்குட்டி வந்தனால அம்மா நீ பூனைக்குட்டியை பத்திரமா பார்த்துக்கோன்னு சொல்லி அவள் வந்து என்கிட்ட கொடுத்துட்டான். அவன் போகிற வழியிலேயே அவளுக்கு ரொம்ப தூக்கம். வீட்டுக்கு போன உடனே பூனைக்குட்டியை எடுத்து விட்டோடனே தூக்கம்லாம் எங்கே பறந்துச்சுன்னே தெரியல. போன உடனே அதுக்கு பால் கொடுத்து அதோட விளாட்ட ஆரம்பிச்சிருச்சு. அவளும் பாப்பாவும் சேர்ந்து ரொம்ப பிரியமாக இருந்துச்சு. ரொம்ப விளாட்டு. அது அங்கே இங்கேயும் ஓடிட்டு இருக்கும்போது பாப்பாவுக்கு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ஜ சந்தோஷமாக விளாண்டுட்டு இருந்தாங்க. எங்களுக்கும் ஒரு பூனைக்குட்டி வளர்த்தணும்னு ஆசை. ஆனால் எங்கள் இருக்கிற குட்டி ரூமில் வந்து வளர்த்த முடியாது. அவளை ஒரு வழியாக சமாதானம் பண்ணி அந்த பூனைக்குட்டி அவங்களுக்கு கொடுத்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. Thank you so much. Happy ending.